திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மகள் வணக்கம். அலைப்பாயும் மனதை பக்குவப்படுத்துவது எப்படின்னு இந்த பதிவில் பார்ப்போம் வாங்க. நமது எண்ணங்களுக்கும் நம்முடைய செயல்களுக்கும் உடலில் தோன்றும் நோய்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால் மனதை பக்குவப்படுத்த பழக வேண்டும். மனதில் ஏதாவது ஒரு எண்ணம் தோன்றினால் உடனே அதை எல்லாரிடமும் சொல்லக்கூடாது மற்றும் அதை செய்வதற்கு அவசரப்படக்கூடாது. இது சரியா, எதற்கு நமக்கு இந்த எண்ணம் வந்தது, இதை செயல்படுத்தினால் அதனால் என்ன நிகழும் என்று கொஞ்ச நேரம் யோசிக்கணும். மற்றும் மனதை பாதிக்கின்ற விஷயங்கள் ஏதாவது நடந்தால் அதையே நினைத்து நம்முடைய மனதை கெடுக்காமல் மனதை கட்டுப்படுத்த தெரியணும். நமக்கு தோன்றுவது எல்லாமே செயல்படுத்தினால் விளைவு பயங்கரமாக கூட இருக்கலாம். அதனால் சில நிமிடங்கள் மனதை கட்டுப்படுத்தி சரியான விஷயங்களை மட்டுமே செயல்படுத்துங்கள். நடந்த விஷயங்களை பற்றி யோசித்து பேசி கொண்டிருந்தால் மீண்டும் மீண்டும் உங்கள் மனம் பாதிக்கப்படுமே தவிர எந்த முன்னேற்றமும் இருக்காது. அதனால் அந்த சம்பவங்களை கடந்து அடுத்த விஷயங்களை யோசிங்கள். இப்படி அடிக்கடி செய்யும்போது உங்கள் மனம் பக்குவப்படும். ஏதாவது துயரங்கள் நடந்தால் கூட உங்கள் மனம் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதனால் மனதை பக்குவப்படுத்துவது அவசியம். அதே போல நம்முடைய வாழ்க்கையை நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ பழக வேண்டும். இப்போது நமக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை யோசித்தால் இப்போது இருப்பதையும் விட்டுவிடுவோம். அதனால் மனதை கட்டுப்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் மனதை செலுத்துங்கள். முன்னோர்கள் சொல்வது போல மனதிற்கு அடிமையாகாமல் அதற்கு எஜமானாக இருக்க கற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கை அருமையாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது சாதிக்க விரும்பினால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால் மனதை சரியாக வையுங்கள். அதற்கு தினமும் சில நிமிடங்களாவது thiyanam செய்யுங்கள். அமைதியாக எதையும் யோசிக்காமல் இருங்க. இந்த மாதிரியான பயிற்சிகள் மனதை வலிமையாக வைக்க உதவும். மனதை பக்குவப்படுத்த இந்த பதிவு உதவியாக இருக்கும் நம்புகிறோம். இதை எல்லாருக்கும் பகிருங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.